வணக்கம். மிதுன ராசி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மிதுன ராசியில் இருப்பது மூன்று நட்சத்திரம்: மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி பெற்றால் எந்தெந்த நிலையில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் என்பதை சனி பெயர்ச்சியும் போட்டிருக்கோம், ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியும் போட்டிருக்கோம். இது நட்சத்திர ரீதியாக நான்கு கிரகங்களும் எந்தெந்த நட்சத்திரத்திற்கு சாதக பலன்களும் எந்தெந்த நட்சத்திரத்திற்கு பாதக பலன்களும் தரும் என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பதுதான் இந்த பதிவு. முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி முடிந்து பத்து நாட்களில் குரு பெயர்ச்சி. இப்படி நான்கு ராஜ கிரகங்களும் ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்களாக மிதுன ராசி நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி பெறுது. அதனால் வந்து நற்பலன்கள் அல்லது தீய பலன்கள் என்பதை ஒரு பதிவாக போடலாம். ஆனால் மிதுன ராசியில் இருப்பது மூன்று நட்சத்திரம் இல்லையா? மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே பலன்களாக இருக்குமா என்றால் இருக்காது என்று தான் சொல்லணும். காரணம், மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் என்பது திருவாதிரை நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம். இப்படி மூன்று நட்சத்திரங்களும் கலந்து அதனுடைய குண நலன்களை வாழ்க்கையில் நமக்கு அவ்வப்போது நடத்தி செல்வதுதான் இந்த நட்சத்திரங்கள்.
இதே மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒருவருக்கு சொல்லக்கூடிய பலன் சொன்னது சொன்ன மாதிரியே நடக்கும். மற்றொருவருக்கு நாம் சொல்வது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு நாம் தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் கேட்டிங்களானாக்கா, மூன்று நட்சத்திரத்திற்கும் மூன்று வகையான தசா நடக்குது இல்லையா? இப்போ எந்த தசா நடக்கிறதோ அந்த தசாவாகப்பட்டது அந்த தசாவை நடத்தும் கிரகமாகப்பட்டது உங்களுக்கு சாதகமாக இருந்துவிட்டால் எந்த கிரகங்கள் பயிற்சி பெற்றாலும் பாதகம் என்பது அவ்வளவு கடுமையாக இருக்காது. இது பல வருடங்களாக பதிவில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். மிதுன ராசிக்காரங்களுக்கு கற்பூர புத்தி, சொன்னால் உடனே புரிஞ்சிக்குவாங்க, தவறுனா உடனே திருத்திக்குவாங்க. அதே போல் சொல்வது நல்லதாக இருந்தால் என்னாலும் மறுப்பதில்லை, கெட்டதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதும் கிடையாது. இப்படிப்பட்ட குண நலன்களை கொண்ட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எந்தெந்த நட்சத்திரத்திற்கு இந்த நான்கு கிரகங்களும் என்ன பலன் தரப்போகிறது என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு. முதலில் மிருகசிரிஷம். மிருகசிரிஷ நட்சத்திரம் என்றாலே செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். இவர்களுக்கு செவ்வாய் தசா ஆரம்பத்தில் நடக்கும். அடுத்தது ராகு தசா, அதற்கடுத்தது குரு தசா, அதற்கடுத்தது சனி தசா. சனி தசா முடிந்தவுடன் புதன் தசா, கேது தசா, சுக்கிர தசா என்று தசாக்கள் மாறுபடுது இல்லையா? அப்படி அந்த தசாக்கள் மாறுபடும் போது அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் உங்களுக்கு வலிமையாக இருந்தால், சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்தால் தொழில் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது நான்கு ராஜ கிரகங்களும் பயிற்சி பெற்றுவிட்டாலே அப்படியே நடந்துவிடும் என்பது ஒரு பொய்.
உங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நடக்குது இல்லையா? இப்போ நான் சொன்ன மாதிரி இதில் ஏதோ ஒரு தசா இந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவர்களுக்கு நடப்பு தசா வலிமையாக இருக்கணும். அதுவும் உங்கள் நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரத்திற்கு நட்பு சமம் அல்லது அந்த நட்சத்திரத்திற்கு கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் எந்த நாளுமே எந்த கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதை தவிர்த்து பாதக தசாவாக இருந்தால்தான் பல வகையிலும் சோதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே மாறிவிடும். இந்த நிலையில் இருக்கும்போது சனி பகவான் பெயர்ச்சி பெற்று ராசிக்கு பத்தில் அமரும்போது தொழிலில் பல வகையான தடைகளும் தொழில் மாற்றங்களும் எண்ணற்ற பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். தசா நல்லா இருந்தால் பெரிதளவு பாதகத்தை கொடுக்க மாட்டார். அடுத்தது ராகு கேது பயிற்சி. சனி பகவான் தவறான இடத்தில் இருந்தாலும் ராகு கேதுக்கள் பலமான இடத்திற்கு வருவது இந்த மிருகசிருஷ நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை செய்யும். மூன்றாம் இடத்தில் கேது பகவான் அமருவதும் ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருந்து நற்பலன்களை செய்வது தான் இதில் இருப்பதிலேயே உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு இறை அருள் என்று சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான்கு கிரகங்களும் பாதகமாக இருந்தால் தான் தப்பு. அதில் இரண்டு கிரகங்கள் சாதகமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா ஓரளவுக்கு உங்களால் நிம்மதியாக வாழ முடியும். ராகு கேதுக்கள் சாதக பலன்களை கட்டாயமாக தருவார்கள். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் தான் சோதனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் தேவையில்லாத பொருள் விரயங்களும் தரக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்து விடுவார். ஜென்ம ராசி என்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை கட்டாயமாக தர முடியாது குரு பகவானால். ஆரம்பத்தில் சற்று கடுமையான பாதிப்புகளை தந்தாலும் எப்பவுமே சனி பகவான் மாதிரி கொடுமைகளை செய்பவர் குரு பகவான் கிடையாது. ராகு கேதுவை போல் தொடர் துன்பங்களை தருபவர் குரு பகவான் கிடையாது. அவர் பெயர்ச்சி பெற்று சில மாதங்கள் மட்டும்தான் சற்று கடுமையான பலன்களை தருவார். அதற்கு பிறகு நற்பலன்கள் நடந்துவிடும். ஆகையால் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று சில மாதங்கள் பொறுமையாயிருந்தாலே போதுமானது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிசாரம், அதாவது அதிவேகமாக பயணம் சென்று பயிற்சி பெற்று விடுவார். அதனால் அதனால் ஒரு சில மாதங்கள் பொறுமையாக இருந்தாலே போதும். மிருகசிருஷ நட்சத்திரம் மிதுன ராசி. அடுத்தது திருவாதிரை. இது ராகுவின் நட்சத்திரம். உங்களுக்கு ஆரம்ப தசா ராகு தசா. ராகு தசா முடிந்தவுடன் குரு தசா, சனி தசா, புதன் தசா நடக்குது இல்லையா? இப்போ கிரகங்கள் பாதகமாக இருக்கும்போது என்ன தசா நடக்குதுன்னு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்கு யோக தசாவாக இருந்துவிட்டால் பாதகம் என்பதே இருக்காது. பாதகமே வந்தாலும் நீங்கள் பெருசாக சொல்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பதட்டம், பயம் ஏன் வரணும்னு கேட்டிங்கன்னாக்கா, தசா சரியில்லைன்னா முன்னெச்சரிக்கை மிக அவசியம். தசா நல்ல நிலையில் இருந்தால் சிறு கஷ்டங்களும் சில பிரச்சனைகளும் வந்து வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. இது எப்படி தெரியுமா செயல்படும்? உங்களுடைய ராசி மிதுன ராசி, நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுவின் நட்சத்திரம். இது ஒரு முழு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆரம்ப தசா ராகு தசான்னு சொல்லிட்டோம். அடுத்த தசா குரு தசா வருது. அப்போது உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். அடுத்தது சனி தசா வருது இல்லையா? அந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் கேந்திர திரிகோணங்கள் நட்பு சமம் பெற்றவராக இருக்கிறாரான்னு பார்க்கணும். சனி பகவான் முடிந்தவுடனே உங்கள் ராசி அதிபதி புதன் தசா வரும். அந்த புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். இதையெல்லாம் சாதாரணமாகவே நாம் பார்க்க முடியாது. ஒரு ஜோதிடரால் கட்டாயமாக கண்டறிந்து உங்களுக்கு பலன்களை சொல்ல முடியும். அப்படி நல்ல கிரகங்களுடைய தசாவாக இருந்துவிட்டால் எந்த பாதகமும் இல்லாமல் நற்பலன்கள் நடக்கும். ஜென்மத்தில் குரு பகவான் வரும்போது கூட பாதகம் இருக்காதா? இருக்கட்டும். ஆனால் மிக கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். தொட்டது தொலங்காது, நினச்சது நடக்காதுன்னு பயமுறுத்துகிறோம் இல்லையா? அந்த பயம் உங்களுக்கு தேவையே இல்லை, நல்ல நிலையில் இருக்கும். அப்படி இருக்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவது தொழிலில் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புன்னு கேட்டிங்கன்னாக்கா, பத்தாம் இடத்தில் சனி பகவான் வரும்போது அவருக்கு மூணு பார்வை இருக்கும். நல்லா யோசனை பண்ணுங்க. ஒரு நிமிஷம் பொறுமையாக யோசனை பண்ணிங்கன்னாவே பத்திலே சனி பகவான் இருப்பார். அவருக்கு மூணு பார்வை இருக்கும். சனி பகவான் இருக்கும் இடம் பாழ், பார்க்கும் இடமும் பாழுன்னு சொல்லுவாங்க. அது அவ்வளவு கெட்டவரான்னு கேட்டிங்கன்னாக்கா கிடையாது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். ஆனால் அது தவறாகவோ தப்பாகவோ இருந்தால் திருத்துவதற்குண்டான காலகட்டம்தான் சனி பகவான். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, பத்தாம் இடத்திற்கு வர்றது, அஞ்சாம் இடத்திற்கு வர்றது, இது எல்லாமே ஒவ்வொரு நம்ம வந்து படிக்கிறதுக்கு போகும்போது ஒவ்வொரு வருஷமும் நாம் வகுப்பறைகளை மாற்றிக்கொண்டு உயர்வு படிப்புக்கு செல்கிற மாதிரி அவர் அமருகின்ற இடத்திற்கு தக்கவாறு உங்களுக்கு அனுபவ பாடங்களை நடத்தி கொண்டே இருப்பார். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மை. அப்படி இருக்கும்போது சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்த்துருவார். உங்களுக்கு பனிரெண்டாம் இடம், அது ஆகாது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்த்துருவார். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்ச மாதிரி இருக்கும். சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பமாச்சுன்னு அர்த்தம். இப்போது சனி பகவான் பத்திலே இருப்பதும் பாதகம், அவருடைய மூன்று பார்வையும் பாதகமாக இருக்கும்போது சனி பகவானால் உங்களுக்கு எப்படி வெற்றிகளை தர முடியும்? ஒருவேளை ஒரு நூறு சதவீதம் மிதுன ராசிக்காரங்க இருக்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அதில் பத்து சதவீதம் பேருக்கு யோக தசாவாக நடக்கலாம். அவர்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியை கொடுத்துட்டாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, யார் அவங்கள வந்து புகழ்ந்து பேசுனாங்களோ இவங்க நல்லா சொல்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்க. கெட்டது நடந்தால் ஆமாம் அவங்க கரெக்டாக சொன்னாங்க இல்லையா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சும ரகசியம் இவ்வளவு தான். அப்படி இருக்கும்போது தசா நல்லா இருக்கான்னு பார்த்தீங்கன்னாவே போதும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம் முடிந்தவுடனே ஒரு குருவி நட்சத்திரம் புனர்பூசம். இது உடைப்பட்ட நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா குரு தசா, அதற்கு அடுத்து சனி தசா, அதற்கடுத்து புதன் தசா, அதற்கடுத்து புதன் தசா முடிந்தவுடன் கேது தசா, சுக்கிர தசா, சூரிய தசா, சந்திர தசா என்று தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி தசாக்கள் மாறுபடும் போது நல்லா சொல்லுவாங்க ஒரு விஷயம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க தெரியுமா, திடீர்னு வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதே வார்த்தைகள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்த குடும்பம் இப்போது நிறைய கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் அந்த கொஞ்ச நாள், அந்த கொஞ்ச நாள்னு சொல்கிறாங்க இல்லையா, பல வருஷம் சொல்கிறாங்க, சில வருஷம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வருஷங்களை தசாக்கள் நடத்தி கொண்டு இருக்கும். திடீர் வளர்ச்சி என்பது தசா மாறுபட்டு அந்த தசா நடத்தக்கூடிய கிரகம் மிகப்பெரிய ஒரு யோகத்தில் அமர்ந்திருந்தால் யோகங்களுக்கு குறைவு இருக்காது. கெட்ட நேரம் என்று சொல்கிறது வந்து கேட்டிங்கன்னா என்ன, ராகு கேது சரியில்லை, குரு சரியில்லை, சனி சரியில்லை, ஆனால் தசா நல்லா இருக்குது இல்லையா? அந்த தசா இந்த சரியில்லாத அமர்ந்த குரு சனி ராகு கேதுக்கள் செய்கின்ற பாதகத்தையும் தடுத்து உங்களையும் காப்பாற்றி கொண்டே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு நடக்கின்ற தசாவாகப்பட்டது வலிமை குன்றி பாதகமாக இருந்துட்டாக்கா இந்த நேரத்தில் குரு சனி ராகு கேதுக்கள் கெட்ட இடத்துக்கு வந்தாக்கா உங்களுடைய சொந்த ஜாதகமும் கெட்டு இருக்கு, இந்த கிரகங்களும் கெட்டு இருக்கும்போது சொல்ல முடியாத அளவிற்கு துன்பங்களை அள்ளி கொடுத்துடும். அப்போ தான் தொழிலை விட்டுறது, வியாபாரத்தை விட்டுறது, நஷ்டம் வர்றது, கஷ்டம் வர்றது, உடலில் நோய் வர்றது, கடனாளிகளாக மாறுறது, நோயாளிகளாக மாறுறது, அரசாங்கத்தால் அவர்கள் வந்து பல வகையிலும் தண்ட தண்டனைக்குள்ளாகிறது, குடும்பத்தில் பிரச்சனை வர்றது, சொத்தால் பிரச்சனை வர்றது, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வர்றது. எப்போ தசா சரியில்லாத போது இங்கே கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சி காலங்களில் ராஜகிரகங்கள் என்றால் குரு சனி ராகு கேது இந்த கிரகங்களும் பாதகம், தசாவும் பாதகம். இப்போது ஐந்தும் பாதகமாக இருக்கும்போது எவ்வளவு கொடுமையாக இருக்கும். அப்போ தான் சொல்லுவாங்க, நாம் எவ்வளவு முயற்சி செய்தோம் வெற்றி இல்லை, நல்லது நடக்குதுன்னு சொன்னாங்க நடக்கலை, கெட்டது நடக்குதுன்னு சொல்கிறாங்க நடக்குது, அப்படி என்கின்ற வீணான வார்த்தைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் வர ஆரம்பித்துவிடும். ஆகையால் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷ நட்சத்திரமாவது இருக்கட்டும், திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கட்டும், புனர்பூச நட்சத்திரமாவது இருக்கட்டும், உங்களுக்கு பெரிய அளவுக்கு வார்த்தைகளை சொல்லி உங்களை வந்து சந்தோஷப்படுத்துறது இல்லை கஷ்டப்படுத்துறது, இப்படி தான் பலன்கள் இருக்கும். இதை நீங்கள் முழுமையாக உணர்ந்து நீங்கள் நமக்கு நடக்க போகிறது கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் அது முடிவு செய்ய வேண்டியது தசாதான்னு நீங்கள் வந்து நம்பிட்டு அதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்ன தசா நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த தசாவை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நீசம் பெற்றிருக்கக்கூடாது, பகை பெற்றிருக்கக்கூடாது, உங்கள் நட்சத்திரத்திற்கு பகையாக வரக்கூடாது. எவ்வளோ பார்க்கணுன்னு பாருங்கள் கொஞ்சம் பொறுமையாக. உங்கள் நட்சத்திரத்திற்கு பகையாக வரக்கூடாது. அடுத்தது அந்த கிரகங்கள் ஆறு எட்டில் மறைந்திருக்கக்கூடாது. எது? தசாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிரகம் ஆறு எட்டில் மறையக்கூடாது. நீச பக நீசமும் அல்லது பகையோ இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு உங்கள் நட்சத்திரத்திற்கு பகையாக வரக்கூடாது. இவ்வளவும் பார்த்து தான் பலன்களை சொல்லணும் ஒரு ஜோதிடர். எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். இதை நீங்கள் பொறுமையாக போய் ஒரு ஜோதிடரத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டு நல்ல தசாவா அப்படின்னோடனே இந்த கேள்வி நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் ஆறு எட்டில் இல்லையே, நீச பகையாக இல்லையே, நட்சத்திர பகையாக இல்லையானாக்கா அவங்க சொல்லுவாங்க இது நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, நல்ல நிலையில் இருக்குதுன்னு அவங்க சொல்லும்போது நீங்கள் எந்த பயமும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். சரி, அப்போது தசா நல்ல நிலையில் இருந்துட்டால் எந்த பாதகமும் இருக்காதனாக்கா சிறு பாதகமாகத்தான் இருக்குமே தவிர பெரிதளவு இழப்புக்களோ கஷ்டங்களோ துன்பங்களோ வந்து விடாது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.